சந்தோஷத்தை நாடி தேடி மனுஷன் ஓடுறான். சந்தோஷத்தை நம்ம எங்கேயும் தேடி கண்டுபிடிக்க முடியாதுங்க. நாம வாழும் வாழ்க்கை முறையில தான் சந்தோஷம் இருக்குது. அது என்ன வாழ்க்கை முறைன்னு கேக்குறீங்களா? எப்பவும் எதிர்காலத்தை பற்றியே சிந்திக்காதீங்க. சொத்து, தங்கம், பணத்தை நினைச்சி நினைச்சி டென்ஷன் ஆகாதீங்க. இதெல்லாம் நம்ம கூட கடைசி வரைக்கும் வராதுங்கிறத எப்பவும் நினைவுல வச்சுக்கோங்க. பெண், மண், பணம் பின்னால அலையாம நல்ல மனிதர்களா வாழுங்க. ஒரு நாளைக்கு 10 தடவையாவது வாய்விட்டு சிரிங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்க்கைய கழிக்காதீங்க. பிற்காலத்துல மனநோயாளியாக ஆக நேரிடும். உங்க திறமைகளை அடுத்தவங்களுக்காக பயன்படுத்துங்க. பேங்க்ல பணத்தை சேர்ப்பதை தவிர்த்து முடிஞ்ச அளவு தானம் தர்மம் செய்யுங்க. உடற்பயிற்சி செஞ்சு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. கடவுள் உங்களுக்காக வச்சிருக்கிற நோக்கத்தை அறிஞ்சு அது நிறைவேற பாடுபடுங்க. நான் பெரிய ஆள், என் கட்டளைக்கு எல்லாரும் கட்டுப்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க துணை, குழந்தைங்க, உறவினர்கள், நண்பர்கள், வேலையாட்கள் எல்லாருமே உங்ககிட்ட போலியாகத்தான் பழகுவாங்க. இன்னும் சில நாட்கள், சில மாதங்கள், சில ஆண்டுகள்ல இந்த பூமியை விட்டு போயிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழுங்க. எல்லாத்துக்கும் மேல கடவுளுக்கு பயந்து அவர் பிரியப்படுற மாதிரி வாழுங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மனம் குதூகலமா இருக்கும், முகமும் மலர்ச்சியா இருக்கும். இதத்தான் பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போம்.